கர்த்தர் காரியங்களை மாற பண்ணுவார். காலத்தையும் சமயத்தையும் மாற்றுகிறவர். ஜெபிப்போம். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆயத்த ஜெபத்துக்கு நேரம் வந்திருக்கிறோம். வருஷத்தை பாருங்க எப்படி இருக்குது. தேவன் நினைத்தாருன்னா எதை வேணாலும் செய்வார். நம்ம பகுதிக்காக ஜெபிச்சுக்கணும். வந்து நம்மள என்ன பண்ண முடியாது, தண்ணி வாங்காது. கடலுக்கு ஓடி போன்னு நினச்சிக்க, அந்த கடல் என்ன பண்ணாது. சென்னையில் என்ன தெரியுமா பிரச்சனை? பெஞ்ச மழை கடல் என்ன பண்ணல, உள் வாங்கவே இல்லை, அப்படியே நின்றுட்டு எதிர்த்துது. அதனால தண்ணி போக முடியல. கடல் பக்கம் எதிர்த்துனா என்ன ஆகும்? அங்கே உள்ள தண்ணி இங்கே ஏறும், தண்ணியே போகாது, அப்படியே நிற்கும். ரொம்ப ப- அபாய அபாயகரம். பார்த்துங்க, ஜெபிங்க. ஐயோ நிவாரணம் வாங்கலாம்னு நினச்சிடாதீங்க. நிவாரணம் வாங்க நம்ம வாங்க இருக்கணும்ல. நிவாரணம் வாங்க நம்ம இருக்கணுமா வேணாமா? அந்த அளவு மழை, கற்பனை பண்ணாக்காத மழை. பாருங்க போய் டிவியை. நான் தான் யோசனை பண்ணேன், இப்படியே இருக்கணும் நோவா காலத்தில் எப்படி இருந்திருக்குன்னு. பிச்சை எடுத்து மழை. வானத்தின் மதுரையில் கத்தனா வானத்தின் ஊற்றுக்குன்னா என்ன பண்ணாரு? திறந்து விட்டாரு. ஏச்சா மழை மழை போய் எங்கே போய் இப்பயும் சொல்கிறாங்க, வா வரலாற்று அறிஞர்கள் சொல்கிறாங்க, மழை வந்து உலகிலே பெரிய உயரமான எவரெஸ்ட் அதில் என்ன பண்ணுது, முட்டி நின்றுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதோட சுவடுகள்லாம் என்ன பண்ணுது இன்னும் தெரியுது, பொய்ன்னு சில பேர் சொல்கிறாங்க. மீன்லாம் போய் அங்கே செத்துது இல்லை, அது சுவடெல்லாம் எங்கே பதிஞ்சிருக்கு? எவரெஸ்ட் சிகரத்தில் பதிஞ்சிருக்கு. அப்படியே மீன் அப்போ எப்ப சிகரத்துக்கு எங்கே போனது மீன்? எப்படி போயிருக்க முடியும்? அப்போ கடல் தண்ணி எல்லாம் ஒன்றா போனால் என்ன பண்ணிட்டு மீன்லாம் அங்கே போய் என்ன பண்ணிட்டு அப்படியே அங்கே போய் மாட்டிடுச்சு. அப்படியே மேலே அந்த எவரெஸ்ட் சிகரத்தில் அப்படியே இருக்குது. அதெல்லாம் ஆண்டவர் சொன்ன காரியங்கள் என்ன இருக்குது, எல்லாம் விஞ்ஞானபூர்வமாக உண்மை உண்மைன்னு நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. நோவா புயல் நடந்த உண்மை. பெரிய பெரிய டைனோசர்லாம் என்னது இறந்துருக்கு. பெரிய பெரிய டைனோசர்லாம் இறந்துருக்கு. அந்த பேழைகளை கொண்டு போனால் அந்த பேழை என்ன பண்ணியிருக்காது, பத்தி இருக்காது. அது டைனோசர்லாம் என்ன பண்ணியிருக்கு, பெரிய பெரிய டைனோசர்லாம் இற- இறந்துருக்கு. இதெல்லாம் கதாடிக்கு ஒன்றரை கோடி வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால எல்லாம் டை- பெரிய பெரிய எல்லாம் இறந்துருக்குது. அல்லேலூயா. இன்றைக்கு ஜெபத்தை தாங்குகிற பொன்னுசாமி சரோஜா குடும்பத்தை வாழ்த்துவோம். அவர் மருமகன், மருமகள், பேரன், பேத்திகள் எல்லாரையும் வாழ்த்துவோம். கர்த்தர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து நன்மையினால் திருப்தியாக்குவாராக. அந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். ஜெபத்தின் நிமித்தம் அந்த குடும்பம் செழிக்கட்டும். கர்த்தருக்குள் இன்னும் மருமகள், மகன், பிள்ளை, பேரன்கள், குறிப்பாக மதன், இந்த பிள்ளைகள்லாம், அந்த ரேணுகா, சோனிகா, கர்த்தர் ரட்சிப்புள்ளாக வரட்டும். கர்த்தரை முழுமையாக என்ன பண்ணும், ஏற்றுக்கொள்ளட்டும். அல்லேலூயா. அல்ல சொல்லுங்க பக்கம். இன்றைய தினம் எபேசியரின் புஸ்தகம் பக்கம் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பக்கம். எபேசியரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள் சீக்கிரமாக.
படிங்க. பத்து ஆறுல பத்து. எபேசியர் ஆறாம் அதிகாரம் தெய்வ வார்த்தை பத்து.
கடைசியாக என் சகோதரரே,
என் சகோதரரே,
கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஆமென் சொல்லுங்க பார்ப்போம். கர்த்தருடைய பலத்தினால், கர்த்தருடைய வல்லமையினால் நம்ம என்ன பண்ணுமா? இன்னும் பலனடையணும். அப்பா சகோதரனே சகோதரியே, நீங்கள் வைத்திருக்கிற பணத்தால் பலனடைய முடியாது. நீங்க வச்சிருக்கிற புத்தி கூர்மையால் பலனடைய முடியாது. உங்களை சூழ்ந்திருக்கிற உறவுகளாலும் பலனடைய முடியாது. அடையுமா? பிரச்சனை வந்தால் சதறி ஓடி விடுவான். சில பேர் சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னது, ஃப்ரெண்ட்ஸ்லாம் பயங்கரமாக ஃப்ரெண்ட்ஸ் என்னை விட்டு தர மாட்டான்னு. வந்தனோம் சைமன் பிரதர் சாட்சி கூட சொன்னார், அன்னைக்கு உயிரோடு இருக்க தேவ கிருப தம்பி. அன்னைக்கு கூட தூ- கேட்க சொன்னேன், சீமனை வச்சு தூண்டி விட்டு கேட்க சொன்னேன் சீமனு. ரயில்வே ஸ்டேஷன் அந்த பிரதர் என்ன பண்ணாரு, ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் அடிச்சே செஞ்சுட்டாரு. அடிச்சுன்னா அவன் என்ன பண்ணிட்டான், சட்டையை கிழிச்சு கிழிச்சு விட்டான். டக்குன்னு என்ன பண்ணாரு, அடிச்ச வாகத்துக்கு இந்தாண்ட அவர் பாட்டுக்கு அங்கேருந்து வந்தவர் டக்குன்னு என்ன பண்ணாரு, அவன் ஒரு ஆள் நினச்சி அடிச்சுட்டாரு. அவன் போய் இவரை காலி பண்ணுறதுக்கு ஒரு தெருவே கொண்டு வந்துட்டான். டக்குன்னு எங்கேயோ போயிட்டு வந்து என்ன பண்ண, ஷர்ட் இருந்து என்ன பண்ணிட்டாரு, பக்கத்துல இருந்து மாத்திட்டாரு. அங்கே வந்து திறந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருந்தோம், எங்கே அவன் தான் அங்கே இருக்கான் எங்கே இருக்கான்னு கேட்குறாங்களாம். ட்ரெயினில் உள்ளவங்களாம் இவரை பார்க்குறாங்க, இவர் தான் அடிச்சான்னு. என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா, அவன் வர்றதை பார்த்து என்ன பண்ணானா, என்ன பண்ணான், குதிச்சு போயிட்டு அந்த வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின்லேருந்து இறங்கி அந்த ஸ்டேஷனில் இறங்கிட்டான். அவன் இறங்க வேண்டிய ஸ்டேஷனில் முன்கூட்டி இறங்கிட்டான். இவர் மட்டும் கண்ணை மூடிட்டு அப்ப ஆண்டவரை ஏற்றுக்கலன்னா என்ன பண்ணாரு, ஆர்சி பேக்கரவுண்டில் கொஞ்சம் ஸ்தோத்திரம் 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 பண்ணிட்டே இருந்தார். இவர்கிட்ட வந்து அந்த பையன் எங்கன்னு இவர்கிட்ட வந்து கேட்டாங்களாம். சொன்னாரா இல்லையா, இவர்கிட்ட வந்து எங்கன்னு. அப்போ மாற்றம் தான் என் உயிரே போயிருக்கும், ஆண்டவர் தான் எனக்கு ஜீவனை கொடுத்தாரு, நீ சாட்சி கொடுத்தாரு எங்கள்கிட்ட. எனக்கு தெரியும், இவர்கிட்ட சொல்ல சொன்னேன். அல்லே சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நண்பர்களோட உதவி என்ன ஆயிடுச்சு பாருங்க. நண்பன் என்ன பண்ணிட்டான், அப்படியே போயிட்டான், அப்படியே போயிட்டான். எனக்கு ஒரு ஒரு சகோதரர் வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ கிளிப்ஸ் ஒன்று அனுப்பியிருந்தார். அவன் டியூலரில் போகிறான். டியூலரில் போனால் ஆர்டிஓ என்ன பண்ணுறாரு, ரோடு இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாரு, செக் நிப்பாட்டு போட வண்டி நிப்பாட்டு, லைசன்ஸ் இருக்கா அது எடுங்கிறாரு. இல்லை வீட்டில் வச்சுருந்துட்டேன் லைசன்ஸ், என்ன பண்ணேன், வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வரான் லைசன்ஸை. ஆயிரம் லைசன்ஸ் எடுத்துடலாம் ஆயிரம், வண்டி புக்கு இல்லைன்னா ஆயிரம், ஐயாயிரம் ரூபா நம்ம ஃபைன் சொல்கிறாரு. ஐயாயிரம் ரூபா எடு எடுங்கிறாரு. ஆனால் இவன் என்ன சொல்கிறான், இல்லை வீட்டில் போய் எடுத்துகிட்டு வரேன், வண்டியை விட்டா தானே எடுத்துகிட்டு வர முடியுங்கிறான். நீ சாவி அப்படிங்கிட்டாரு. அது என்ன பண்ணிட்டாரு, சாவி பிடிங்கி பையில போட்டுட்டு நீ போய் எடுத்துருவா எடுத்துருவாங்கிறாரு.
வண்டியை விடுங்க, நான் யார் தெரியுமா, என்ன வண்டியில கையை வைக்காதயா, என் வண்டியில கையை வைக்காத, நீ யார் தெரியுமா அப்படின்னு மிரட்டு. நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா, யார் சொல்றா? இன்ஸ்பெக்டர், யாரா இருந்தா எனக்கு என்ன, பாரு என்ன பண்றான் பாருங்கிறான். உடனே டக்குன்னு ஃபோன் எடுத்து என்ன பண்றான், மாப்பிள்ளைங்க வா அங்கே பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவன் வேகமாக ஃப்ரெண்ட் என்ன பண்றான், தெரிச்சு விடியாடுறான். வந்து என்ன என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இவன்ட்ட லைசன்ஸ்ல இவனை பிடிங்கிறான். யார? ஃப்ரெண்டை. இவனு லைசன்ஸ்ல இவனையும் பிடிச்சுங்க. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த உலகம் தன்னை தப்புவிப்பதற்காக மற்றவங்களை சிக்க வைத்து விடும். தன்னை நீதிமான் என்று காட்டுவதற்காக மற்றவர்களை குற்றவாளி என்று சித்தரிக்கிறது அந்த உலகம். யாரும் நிரந்தரம் கிடையாது. நான் நீதிமான காட்டுவாங்க, மற்றவங்களை குற்றவாளி தீர்க்கிறது தான் உலகம். ஆனால் எபேசியர்ல பவுல் சொல்லும்போது சொல்றாரு, என் சகோதரரே, நீங்கள் எதுல தெரியுமா பலம் பெறணும்? நண்பர்களோட அல்ல, நண்பர்கள் உதவியால் பலன் அல்ல, கணவன் மனைவியால் பலம் கிடையாது வராது, உற்றார் உறவினர் பலம் வராது, பெட்டி நிறைய பணம் வச்சிருந்தா பலம் வராது, உன் மூளையால பலம் வராது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். அல்லே சொல்லுங்க பார்க்கும். அவரோட சத்துவத்துல பலப்படுங்க. சத்துவம்னா தெம்பு, தெம்பு தானே, அவரோட பலத்துல பலனடைங்கிறார். அருமையான வார்த்தை சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு ஜெபத்தை தாங்க குடும்பத்தையும் கர்த்தர் சொல்றாரு, நீ கர்த்தருடைய சத்துவத்துல இந்த குடும்பம் வளரட்டும், கர்த்தருடைய பேர்ல இந்த குடும்பம் வளரட்டும். நீ ஜெபத்தை இந்த ஜெபத்தை நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்க பிள்ளைகளா இருந்தாலும் சரி, எதுக்கு வந்து உட்காந்துருக்க பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நாளைக்கு கேட்பாங்களே, எல்லாருக்கும் சொல்றேன் இயேசு நாமத்தினால, நீங்கள் இதுவரை உலகத்தையும் உலகத்தை சிற்றின்பத்தையும் உலகத்தில் நண்பர்களையும் நம்பி நான் பலன் பலன் நினைச்சிருந்தா அது நீங்க நம்ம எல்லாம் முட்டாள், அது பொய், அது ஒன்றுக்கும் உதவாது. கர்த்தருடைய வல்லமையிலும் அவர் சத்துவத்திலும் பலத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அது நிரந்தரம். அது இம்மைக்கு மட்டும் அல்ல, மறுமைக்கும் அதுவே நிரந்தரம். கர்த்தர் தேவனை மகிமைப்படுத்துங்க. அது நிரந்தரம், அது மாறாது. அல்லேலூயா. அல்லே சொல்லுங்க பார்க்கும். அல்லேலூயா சொல்றாங்க. ஒரு சமூகத்துல மேரேஜ் பண்ணும்போது எல்லா சமூகத்திலையும் இன்பத்திலையும் துன்பத்திலையும் எல்லா நிலையிலும் இணைஞ்சிருக்கிறாங்கிறாங்க. சொல்றாங்களா இல்லையா? சொல்றாங்க. யோபு மனைவி சொல்லலையா, அட பைத்தியக்காரனே, கர்த்தர் நாமத்தை சொல்லி என்ன தூசித்து உன் ஜீவனை விடும். யோபு மனைவி அவரை என்ன பண்ண தூசிக்கிறா. இன்பத்திலும் துன்பத்திலும் அவரோட இருப்பேன்னு சொல்ற மனைவி தன் கணவனை தூசிக்கிறார். ஒரு பிரச்சனை வந்தோன்னு பார்க்குறோமே, மொபைல், டிவியில், நியூஸில், பேப்பர்லாம் ஒரு பிரச்சனை வந்தோன்னா மனைவி என்ன பண்ணுறா, கணவன் விட்டு ஓடி போயிடுறா. கணவனும் மனைவிக்கு ஒரு நோயினா விட்டு ஓடி போயிடுறான். இதான் அந்த உலகம். அப்போ ஆண்டவர் மட்டும்தான் அவனுக்கு பிரச்சனை வந்தாலும், தொல்லை வந்தாலும், தோல்வி வந்தாலும், தொல்லைகள் வந்தாலும் உன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு எதுன்னு கேட்டேன்னா அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அல்லேலூயா சொல்லுங்க போக்கும். நல்லா சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இதான் உன் சுதந்திரம், இதான் உன் பலன். அதான் நீங்க அருமையான வார்த்தை. கர்த்தருடைய சத் கர்த்தருடைய என்னது கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படுங்கள். கர்த்தரை நம்பி இருங்க, கர்த்தருமே நம்பிக்கையா இருங்க, கர்த்தரை மட்டுமே நம்பிருங்க. கர்த்தரையும் நம்புவோன்னு சொல்லாதீங்க.
இல்லையே, அவருடைய வல்லமையிலும் ஜெபத்திலையும் தேவ கிருபையில என்ன பண்ணணும்? நீங்க பலன் அடைய வேண்டும். இதுதான் ஆண்டவராய் கர்த்தர் தருகிற செய்தி, நம்ம கொடுக்குற வார்த்தை. நம்ம அப்படி பலன் அடையலையா? பலன் அடையாம இருக்கிறோமா? கேளுங்க ஆண்டவர்ட்ட, நான் பலன் அடையல இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆயத்த ஜெபம் தானே, பலன் அடையல. உலகத்தை நம்பி நான் பலன் அடைஞ்சேன், உலகத்தை நம்பி பலன் நினைச்சிட்டு இருந்தேன். என் மகன் தான் பலன் நினைச்சிட்டு இருந்தேன், என் பிள்ளைங்கள் தான் பலன் நினைச்சிட்டு இருந்தேன், என் குடும்பம் தான் பலன் நினைச்சிட்டு இருந்தேன், பணம் தான் பலன் நினைச்சிட்டு இருந்தேன், ஆமா என் நண்பர்கள் உறவினர் தான் பலன் நினைச்சிட்டு இருந்தேன். எவ்வளோ பேர் நான் முட்டாளா இருந்திருக்கேன் பாரு. இருக்கிறீங்க இங்க இருக்கீங்களா இல்லையா? இருக்கீங்களா இல்லையா? இருக்கீங்க. இதான் என்னோட பலன் நினைச்சிட்டு இருந்தேன். இது இல்லை பலன். கர்த்தரிலும் அவர் என்னது அவருடைய வல்லமையிலும் சத்துவத்திலும் பலப்படணும். அவரோடு இருந்தால் தான் பலன் அடைய முடியும். அப்ப இத்தனை காலம் நீங்க பலன் அடைஞ்சதெல்லாம் சும்மா ஒன்றுக்கு உதவாது. சொன்னாங்களா இல்லையா? அந்த கொரோனா வந்தப்ப தெரிஞ்ச உறவுகள் இது தெரிஞ்சுது. ஆஸ்பத்திரி போகும்போது மருமக சொல்ற, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்கங்கிறா. பெத்த பொண்ணு சொல்றா, என்ன சொல்றாங்க? நான் வரல, எனக்கு ரெண்டு சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கு, செத்து போயிடும், நீங்க போங்கிறாங்க. எல்லாம் என்ன பண்ண, உறவுல என்ன பண்ணிட்டாங்க? பிடிச்சு பின்னாடி ஒடியாந்துட்டாங்க. வயதானவர்கள்லாம் பரிதபிச்சாங்க, எங்க போறது ஏது பண்றதுன்னு தெரியல. ஜிஹெச்லாம் நிரம்பி வழியுது. எல்லாம் தனித்தனியா நின்னாங்க தவிர குடும்பத்தோட யாரும் என்ன பண்ணல, போகல. அதே வேளையில அரசாங்கம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா குடும்பத்துக்கு அறிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும், குடும்பமாக போவாங்க காரில். ஒரு காலத்தில் டிவி கொடுத்தாங்க, கலைஞர் டிவி. அதை வாங்குறது பிஎம்டபிள்யூல வந்து குடும்பமாக என்ன பண்ணாங்க, பிஎம்டபிள்யூ கார் லட்சக்கணக்கான ரூபா காரு, அந்த காரில் என்ன பண்ணாங்க, கலைஞர் டிவி வாங்க அந்த குடும்பமாக வந்தாங்க. அம்மனா அம்மன் இல்லையா? இதான் அந்த உலகம். அதெல்லாம் எல்லாம் மாயை. அதனால இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை, என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஒருவேளை நீங்க பலப்படாம இருந்தீங்கன்னா இன்றைக்கு பலனடையும்படியான முயற்சியை தூக்குங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். முழங்கால் படியிடுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபத்தை தாங்குகிற சரோஜா பொன்னுசாமி குடும்பத்தினர் சரோஜா பெற்ற மகன் மகள் இன்னுமாக ஆண்டவரே, அவருடைய மருமகள் மருமகன் பேரன் பேத்திகள் தொடுவீராக. அவர்கள் உலகத்தை நம்பினது போதும். கர்த்தருடைய வல்லமையிலும் சத்துவத்திலும் பலம் படும்படியான ஸ்லாக்கியம் அவர் உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வானமும் பூமியும் கொள்ளாத தேவனே, வாய் திறந்த வாயை திறந்த குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுவோம். அந்த குடும்பத்தோட கர்த்தரை ஒப்புடுத்து ஜெபிக்கிறோம். அந்த குடும்பத்தோட கர்த்தரை ஒப்புடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆண்டவரே வல்லமையிலும் பலத்திலும் பலனடையும்படியாக, கர்த்தரை மட்டும் நம்பி அந்த குடும்பம் இருக்கும்படியாக, கர்த்தரை மட்டுமே அந்த குடும்பம் நின்று ஜெயிக்கிற குடும்பமாய் மாறும்படியாக இன்னைக்கு அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம். அந்த குடும்பத்தில் உள்ள கண்ணீர் மறைவதாக, கவலை மறைவதாக, தவிப்பு மறைவதாக, பலவீனங்கள் மறைவதாக, எல்லா கசப்புகளிலிருந்தும் தேவனாய் கர்த்தர் அந்த குடும்பத்தை விடுதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறோம்.
கர்த்தரிலும் வல்லமையிலும் சத்துவத்திலும் பலனடைகிற குடும்பமாக, அவர் வல்லமையின் மேல் வல்லமை பெற்ற குடும்பமாக, தேவ அன்பை ருசிக்கிற குடும்பமாக, தேவா தேவன் அந்த குடும்பத்தை மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். இயேசுவின் நாமத்தை கரங்களை உயர்த்தி அந்த குடும்பத்தை நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை வாழ்த்துகிறோம். திருமணத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளை வாழ்த்துகிறோம். ஏற்ற பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை கர்த்தர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமணத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல துணையை தேவன் உருவாக்கி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ரேணுகா சோனிகா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மகனை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மகன் பன்னீரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் கூட இருப்பீராக, மருமகளோடு கூட இருப்பீராக. அந்த குடும்பத்தை மனதார நாங்கள் வாழ்த்தி இந்த வேளை ஆசீர்வதிக்கிறோம். ஜெபிங்க, ஜெபிங்க. அடுத்தது எங்க சபை ஆண்டவரே இந்த சத்துவத்துல பலப்படணும்னு ஜெபிப்போமா? எங்கள் சபை, எங்கள் சபை, எங்கள் ஊழியம் உலகத்தின் பக்கம் போயிடாதபடி, அப்பா உலகத்தின் பக்கம் போயிடாதபடி எங்க சபை ஆண்டவரே அப்பா உம்முடைய சத்துவத்துல, பலத்துல, வல்லமையில பலப்படணும் ஆண்டவரே. அல்லேலூயா. எங்கள் சபை, எங்கள் ஊழியம் இந்த சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படணும். என் குடும்பம் ஜெபிங்க உங்களுக்காக. என் குடும்பம் கர்த்தருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படணும். உலகத்தை நம்பி பலனடையக்கூடாது. உற்றாரை நம்பி பலனடையாதபடி உம்மை நம்பி பலனடைய உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உதவி செய்வீராக, உதவி செய்வீராக, உதவி செய்வீராக தகப்பனே. உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எங்க சபை உலகத்தை சாராதபடி, மற்றவரை சாராதபடி சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்படுகிற சபையாக ஊழியங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, எங்க சபையும் ஊழியமும் சத்துவத்தை வளர்கிற பலத்துல வளர்கிற சபையாக உருவாக்குவீராக. இயேசுவின் நாமத்தினால ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. உன் அன்பு மாறாதையா, உன் அன்பு மாறாதையா, எப்போதுமே எப்போதுமே உன் அன்பு மறவாதையா, என்னை உன் அன்பு மறக்காதையா. நான் உன் தாசன், நீ எந்த தேவன் என்றே அழைப்பவரே. நீ என் தேவன், நான் உந்தன் தாசன் என்று அழைப்பவரே, என்று அழைப்பவரே. உலகமே மாயை ஐயா, இந்த உலகமே மாயை ஐயா, உன்னன்பொன்றே மாறாதையா, உறவுகள் பொய்யா, எல்லா உறவுகள் பொய்யா.
தகப்பனே, என்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளையும் உம்முடைய சத்துவத்திலையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையிலும் பலப்படுகிற பிள்ளைகளாய் இவர்களை மாற்றுவீராக. இந்த ஜெபத்தை தாங்குகிற குடும்பங்களை ஆசீர்வதியும், இங்க வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே, என் முழு உள்ளமே, என் ஆத்மாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
இருக்கிறா இருக்கிறவருக்கே, இருக்கிறா இருக்கிறவருக்கே, இருக்கிறா இருக்கிறவருக்கே.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அப்ப நல்ல ஒரு கிருபை உள்ளது.
ஆமென். இந்த ஜெபத்தை நேரில் பார்த்துக்கிட்டு இருக்க பிள்ளைகளுக்கும் இங்க வந்திருக்க ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் வல்லமையிலும் சத்துவத்திலும் பலப்படுங்கள். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.